Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. இந்த அதிகாலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்க வாழ்க்கையில் நீங்க சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்க ஜாதகப்படி, உங்கள் பிறவி ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் சிறப்புகள் இருக்கிற மாதிரி ரகசியம் இருக்கும். அதுவும் வந்து எல்லாராலையும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய பண்டிகை வந்து தீபாவளி. இன்னும் சில தினங்கள்ல வரவிருக்கு. இந்த தீபாவளி பண்டிகையினுடைய ரகசியம் பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது திங்கட்கிழமை நம்முடைய தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி திருநாளுடைய அற்புதம் பல ரகசியங்களை பொதிச்சு வச்சிருக்கு. எதற்காக தீபாவளி அன்றைக்கு புது ஆடை உடுத்தணுங்கிறாங்க? எல்லாரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. புத்தாடை உடுத்துறாங்க. அன்றைக்கு வந்து வீட்டில் பலகாரங்கள் பட்சணங்கள் பண்ணி சாப்பிட்றாங்க, வெடி வெடிக்கிறார்கள். இதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதாவது தீபாவளிக்கு முதல் நாளே என்ன பண்றாங்கன்னா, இந்த தீபாவளி எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரகாசுரன் என்ற அசுரனை அழித்தது தான் தீபாவளி. அது நரன்னா என்ன அர்த்தம்னா, மனித மனசு தான், மனிதன் தான் நரன். நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஆணவம், மாயை, கண்மம்ங்கிற இந்த கெட்ட குணங்கள் வெளியாகணும். இதற்காகத்தான் தீபாவளி. அப்போ அதைத்தான் சிம்பிளா காட்டுறாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்? தீபாவளினா தீப ஆவளி, தீபங்களுடைய வரிசை. முதல்ல நம்ம வீட்டில் காலையில் எழுந்திரிச்ச உடனே தீபங்களை ஏற்றி வைக்கணும். எப்படி கார்த்திகைக்கு தீபம் ஏற்றணும், அதே மாதிரி தீபங்களை ஏற்றி வைத்து கொண்டாடணும். பிறகு தண்ணீர்ல என்ன பண்ணுவாங்க, பழைய காலத்துல முதல் நாளே இதுக்கு தண்ணீர் பிடிச்சி வைப்பாங்க. அந்த தண்ணீர்ல கங்கை மந்திரங்களை சொல்லுவாங்க. ஏன்னா கங்கா ஸ்நானமாச்சான ஒரு கேள்வி இதுல உண்டு.
ஆமா,
அப்படி எப்படி சாதா தண்ணி எப்படி கங்கை தண்ணீராக மாறும்? அதற்காக அது கங்கை மந்திரங்களை சொல்லி சொல்லி உருவேற்றி வச்சிருப்பாங்க அந்த தண்ணீரை. அந்த தண்ணீரில் எல்லோரும் குளிக்கணும். முதல் நாளே இந்த தண்ணீரை பிடிச்சி வச்சிருப்பாங்க. இது ஒரு தாத்பரியம். இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த புத்தாடை உடுத்துகிற போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சிந்தனைகள் எல்லாம் அதை புத்தாடை உறிஞ்சிக்கொள்ளும். அதனால புத்தாடை உடுத்துங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு ஒரு ஐதீகம் நம்மள்ட்ட. அதே மாதிரி மிக முக்கியமாக பட்டாசு வெடிக்கிறத அந்த காலத்தில் ஏன் வச்சாங்க அப்படின்னா, தீபாவளிக்கு முன்னால மாலையபட்சம் அப்படின்னு நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
மாலையபட்சம் பதினைந்து நாட்கள் முடிந்தது. அந்த மாலையபட்சத்துக்கு நம்முடைய பித்ருக்கள் வானலோகத்திலேருந்து வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க. அவர்கள் வந்து பிறகு இந்த பதினைந்து நாள் முடித்து வானலோகத்தை பார்த்து திரும்பியாச்சு. அவர்கள் செல்லக்கூடிய பாதைக்கு ஒரு வெளிச்சம் வேண்டும். அதற்காகத்தான் பழைய காலத்தில் பட்டாசு வெடிப்பது என்று இந்த வெளிச்சத்தின்படி அவர்கள் செல்வார்கள். அவர்கள் வானலோகத்திற்கு செல்வதை அந்த வெளிச்சத்தின்படி செல்வார்கள் என்பதற்காகத்தான் பட்டாசு இந்த காலத்துல இதை இந்த தீபாவளி பண்டிகையோடு சேர்த்து வச்ச காரணம்.
ம், சிறப்பு.
சரிங்களா? அப்படி இந்த தீபாவளி பண்டிகை என்பது பல அற்புதங்களை பல ரகசியங்களை உள்ளடக்கியது. தீபாவளி பண்டிகையை ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க, மகிழ்ச்சியா கொண்டாடுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். உங்களுக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நேர்களுக்கும் சொல்லிடுங்க சார்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியிலிருந்து தொடங்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சி பெருவெள்ளமாக உங்கள் வாழ்க்கையில் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் தமிழ்ச்செல்விங்க, திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன்.
சரி சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என்னோட மகனுக்காக கேட்குறேங்க.
சரி, மகனுடைய பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து யுவராஜ்.
ம்
தொண்ணூறு அதாவது இருபத்தி மூணு பத்து தொண்ணூறு.
ம் இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
தொண்ணூறு மாலை ஆறு முப்பது.
ஆறு முப்பது பிஎம். சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, மேச லக்னம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
திருமண தடையாயிட்டே இருக்குங்க. நிறைய நூறு ஜாதகம் நூற்றம்பது ஜாதகம் பார்த்துட்டோம்.
ம்
எந்த பக்கம் எந்த பதிலும் வர மாட்டேங்குது.
சரி,
அதுதான் பிரச்சனை.
திருமண தடைக்காக கேட்குறீங்க.
நிறைய பரிகாரம்.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆமாங்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பையனுடைய பேர் யுவராஜா சிவராஜாமா?
யுவராஜ்.
யுவராஜ். சரிம்மா. யுவராஜுடைய ஜாத யுவராஜ்னு சொல்லிட்டாலே ஜாதகத்துல புதன் பகவான் நன்றாக இருக்கணும். அந்த யுவராஜ் ஜாதகத்துல அந்த புதன் செவ்வாயுடைய அமைப்பை தான் பார்ப்போம். இவருக்கு அந்த புதன் பகவான் லக்னத்தை பார்க்கிறார், பிரச்சனையே ஒன்றும் இல்லை. திருமணம் ஆகுமா ஆகாதா? இந்த கேள்விக்கு பதிலைத்தான் நான் முதல்ல தேடுறேன். இந்த ஜாதகத்துல திருமணம் ஆகும் அப்படிங்கிற நல்ல செய்தி இருக்குமா? முதல் விஷயம் ரொம்ப நல்லது. இரண்டாவது, திருமணத்துல தடை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இவர் ஜாதகத்துல திருமண தடை விலகுவதற்கு இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இங்க சக்கரத்தாழ்வார் இருக்காருன்னு பாருங்க. சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு ரெகுலராக அவர் செல்லணும். பல பேருக்கு நம்ம ஜாதகம் பலன் சொல்லும்போது எங்க பையெல்லாம் போக மாட்டான் சார், எங்க பொண்ணெல்லாம் கோயிலுக்கு போகாது, ஆனா காரியம் நடக்கிற வழியை சொல்லுங்கிறாங்க. அப்படி பண்ண முடியாது. அந்த ஆத்மா ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கும், அதனால ஒரு தடை வந்திருக்கும். அவர் சம்பந்தப்பட்டவர்கள் திருக்கோயிலுக்கு செல்வதுதான் முறை. அப்படி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிற போதுதான் பலன் தரும். இது எல்லா நேயர்களும் புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய அன்பு மகன் யுவராஜ் அவரை என்ன பண்ணணும்னா, புதன்கிழமைகள்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்து கொண்டு வரணும். அப்படி அவரை வழிபட்டு வருகிற போது அவரை சக்கரத்தாழ்வாரை ஒன்பது முறை வலம் வரணும். முதல்ல ஒரு ஆறு முறை சுத்தி வரணும், பிறகு அவரை நமஸ்காரம் பண்ணணும், திரும்ப ஒரு மூன்று முறை சுத்தி வரணும். இப்படி வழிபட்டு கொண்டு வருகிற போது நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, வரன் அமையவே இல்லைங்கிற கவலையில நல்ல வரன் கூடி வரும். நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல வரன் கூடி வரும். அப்படி அமைப்பு ஏற்பட்டுரும். உடனடியாக சக்கரத்தாழ்வார் வழிபாட்டை உங்கள் அன்பு மகனை மேற்கொள்ள சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக் நான் பிரவீனா மேம், நாகர்கோயிலேருந்து பேசுகிறேன்.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்ல இருந்து? சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
பொண்ணுக்கு மேம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம்.
சின்ன லாஸ்யா மேம், லாஸ்யா.
ம்
ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது.
ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. பிறந்த நேரம்
ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தொன்று ஏஎம்.
பத்து இருபத்தொன்னு. ஓகே, பத்து இருபத்தொன்னு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம், மீன ராசி.
சரி, இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
கும்ப லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி.
ம் மீன ராசி. சரி, குழந்தைக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவங்களுக்கு வந்து தலையில இளநரை இருக்கு மேம். எல்கேஜி தான் படிக்கிறாங்க.
ம் ம்
அதான் எப்போ சரியாகுமா அப்படின்னு சார்ட்ட கேட்கலான்ட்டு.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது இவங்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய இந்த நேரத்தில் பாருங்களேன், அவங்களுக்கு மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், ஏழரை சனி நடக்குது.
ஓகே. ம்.
பொதுவாகவே மீன ராசிக்காரங்க கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே. ஆ
அதில் இவங்களுக்கு சனி திசையும் வேற நடக்குது. பொதுவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி திசையில் இளமையில் சனி திசை வரக்கூடிய பலரை பார்த்தீங்கன்னா இளநரை இருக்கும்.
ஆ ஆ
சரிங்களா?
ஓகே. ஆ
அதாவது சனி பகவான் தான் அந்த முடி கருப்பாக இருக்கு பாருங்க, ஒருத்தர் நம்ம முடி கருப்பாக இருக்கிறதுக்கு காரணம் அவர் தான். அந்த பிளாக் பிக்மெண்ட்ஸுங்கிறாங்களே, அது காரணம் அவர் தான்.
ஆ
அவர் ஜாதகத்தில் பாதிக்கப்படுகிற போது அந்த இளநரை ஏற்பட்டுரும்.
ஆ.
இதற்கு என்ன செய்யணும்னா சனி பகவானை திருப்தி பண்ணணும். அது எப்படிங்க திருப்தி பண்றது அப்படின்னு சொன்னால், நல்லெண்ணெய் இருக்கு பாருங்க, அந்த நல்லெண்ணெய் குளியலை ரெகுலர் ஆகணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நல்லெண்ணெய் ஸ்நானம், அதாவது எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி விடணும் குழந்தைக்கு. அதை செய்து கொண்டு வருகிற போது ஒரு நல்ல மாற்றம் வரும். உங்கள் குழந்தைக்காக நீங்கள் நவக்கிரக வழிபாடு செய்து கொண்டு வரலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நகர நவக்கிரகத்தை ஒன்பது முறை சுற்றி வரலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதலை தரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம்.
ஓ, என் பேர் அனில் அனில்குமார் மேடம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து சார்?
நான் திருவனந்தபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
என் இருபத்தி ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எழுபத்தஞ்சு
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
ம் ம் எழுபத்தஞ்சு.
ஆமாம், அது ஒரு சந்தேகம் உண்டு. இருபத்தி எட்டோ இருபத்தி மிதுனம் மிருகசீரிஷ நட்சத்திரம்,
ம்
மிதுனம் ராசி.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
அது விடியகாலை ஒன்று ஒன்றரை ரெண்டு ரெண்டு மணிக்குள்ள இன்னைக்கு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரம்,
ம்
மிதுன ராசி, கன்னி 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 லக்னம்.
ம், சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
இல்லை, எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் தடை சொத்து வருது, ஆனால் அது நிலைக்க மாட்டேங்குது.
ம் ம்
அதை பற்றி கொஞ்சம் சார் சாரி.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
சரி அம்மா.
அன்புகுமார், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு பேரை கேட்கும் போதே.
ஆமாம் ஆமாம் ஐயா.
அன்புகுமார் அப்படின்னு சொல்லும் போதே மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகம் பாருங்க, நீங்க இருபத்தி ஏழாம் தேதி தேதி சொல்றீங்க இல்லையா?
ஆ ஆ இது சார் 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 அது அதில் அஞ்சு டவுட் உண்டு சார். அதில் ஒரு இருபத்தி எட்டு ஒரு ஆமாம் ஆமாம் ஆ
அதுதான், அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க உங்க தேதியை வந்து திருத்திக் கொள்ளலாம். இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம், அதுதான் நீங்க பிறந்த நேரம். அதை வந்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணுன்னு சொல்லிக்கலாம்.
ஆமாம்
சரிங்களா?
ஆ சரி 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 சார் சரி சார்.
சரியா வரும். அப்படி சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஞாயிற்றுக்கிழமை, மிருகசிரீஷ நட்சத்திரம், மிதுன ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க.
ஆமாம்
அப்போ சரியா இருக்கு.
ஆமாம் சார்.
சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாக்குறேன் அன்புகுமார். உங்க ஜாதகத்துல சனி தசை நடக்குது.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஜாதக கணக்குல அவர் கடகராசியில உட்கார்ந்துருக்கிறார். அதனால சில பொருளாதார நெருக்கடிகள் இரண்டரை மூன்று ஆண்டுகளா கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதுக்கு என்ன செய்யணும்னா, இதுக்கு சரியான வழிபாடு என்பது ஸ்ரீரங்கம் பெருமாள். ஸ்ரீரங்கம் சென்று சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யணும். ஸ்ரீரங்கம் வழிபாடு செய்வது, அங்க போய் தங்கி இருப்பது, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று விட்டு அன்னதானம் செய்வது, அதுதான் முக்கியம். இந்த சனி தசைன்னு சொன்னாலே நம்முடைய கர்மாவை குறிக்குது. போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இருக்கு பாருங்க, அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு காத்திருப்பார் இந்த சனி பகவான். அப்போ அதிலிருந்து நாம் வந்து அவருடைய மனது இறங்கி எனக்கு கருணை புரின்னு சனி பகவான்கிட்ட சொல்லணும். தப்பிச்சு வர முடியாது. எப்படி அவர்கிட்ட கருணை புரிவார்? நிறைய அன்னதானம் செய்ய செய்ய நம்முடைய கர்மா குறையும். அதை செய்யுங்க. சனிக்கிழமைகளில் அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் பொருளாதார நிலை உயர்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து பேசலாம். சார், எதிரிகள், அதாவது மனிதர்கள் தான் எதிரி அப்படின்னா மற்றவர்கள் எதிரியாக நம்ம பார்க்குறோம். சில சமயங்கள்ல நமக்கு நாமளே எதிரியா இருக்கும் இல்லையா? இந்த எதிரிகளை வெல்லக்கூடிய நரசிம்மர் மந்திரம் சொல்லுங்க.
அற்புதமான கேள்விமா. பல நேரங்களில் வந்து மனித வாழ்க்கையில் நல்லா போய்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும் போது அவன் ரொம்ப நல்லா இருக்கான்டா அப்படின்னு சில கண்கள் பார்க்குது. இவன் ரொம்ப நல்லா இருக்கானே, நம்மெல்லாம் அப்படி இருக்க முடியலையே, அவன் மட்டும் இப்படி காரு பங்களான்னு வசதியாக வாழ்றானே, அவன் கஷ்டப்பட்டு உழைச்சது யாருக்கும் தெரியாது, பாரு புது வீடு கட்டிட்டான் பாரு அப்படிம்பாங்க. அந்த வீட்டுக்கு பின்னால் பாவம் ஒரு லோனில் தான் வீடு கட்டியிருப்பார். ஆனால் வெளி உலகம் அப்படி திருஷ்டியோடு பார்க்கும். சில பேர் அழிக்கணும்னு இறங்குறாங்க வாழ்க்கையில், அடுத்தவன் நல்லா இருக்கிறது பொறுக்கலை. அப்படிப்பட்ட எதிரிகள் சூழ்ந்திருக்காங்க. ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனால் அங்கே சில பேர் எதிரியாகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. அக்கம் பக்கத்தில் எதிரி, ஆஃபீஸில் எதிரி, உறவுகளில் எதிரிகள் அப்படிலாம் இருக்காங்க. ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை வளர்ந்துட்டா மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கு அப்படின்னா இதனையெல்லாம் விலக்குவதற்கு அற்புதமான பரிகாரங்கள் இருக்கு, அற்புதமான பல பரிகாரங்கள் இருக்கு. அதுல ஒரு மந்திரம் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஒரு மந்திரம் திருமந்திரம், நல்லா பயன்படுத்திக்கலாம். நீங்க இந்த மந்திரத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லணும். வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கணும். முதல் நாள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் விளக்கேற்றி வரணும். முதல் நாள் ஒரு விளக்கு, இரண்டாவது நாள் இரண்டு விளக்கு அப்படிங்கிற வரைக்கும் நாற்பத்தெட்டாவது நாள் நாற்பத்தெட்டு விளக்கு ஏற்றணும். இந்த கணக்கில் அப்படி ஏற்றிக்கிட்டே போன விளக்குகளை நரசிம்மர் படத்தின் முன்னால் வீட்டிலேயே விளக்கேற்றலாம், இல்லை திருக்கோயில்களில் விளக்கேற்றலாம். எப்படின்னு பாருங்க. அப்படி விளக்கேற்றி கொண்டு நாற்பத்தெட்டு நாள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. உக்ரம் வீரம் நரசிம்மம் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சொல்லலாம். சில பேர் உக்ரம் வீரம் நரசிம்மம் அப்படின்னு அந்த மந்திரத்தை பயன்படுத்துறாங்க. இந்த மந்திரத்தை உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லணும். தீபம் ஏற்றி வைத்து சொல்லணும். முதல் நாள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு மந்திரத்தை சொல்லுங்க. இரண்டாவது நாள் இரண்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு மந்திரத்தை சொல்லுங்க. மூன்றாவது நாள் மூன்று தீபம் ஏற்றி வைத்து மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படி பண்ணுங்க. நாற்பத்தெட்டு தீபங்கள் நாற்பத்தி நாள்ல இருக்கணும். அப்படி நீங்கள் வழிபாடு செய்கிற போது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரிகள் இருந்தாலும் காணாமல் போவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான மந்திரம் நரசிம்மர் மந்திரம். அதை செய்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள்.
உறுதியா சொல்லியிருக்கீங்க, நிச்சயமா செய்றோம் சார். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு,
முருகன்,
எந்த ஊர்ல இருந்து கால் பண்றீங்க சார்?
குன்றத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கு தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
நான் ஆயிரத்தி அறுபத்தி நாலு பிறந்தது.
பொறுமையா சொல்லுங்க
முந்நூறு பேர்கிட்ட என்கிட்ட ஒர்க் பண்ணாங்க மேடம்.
சார். ஒரு நிமிஷம், டேட் ஆஃப் பர்த் கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க.
முருகன், மக நட்சத்திரம், சிம்மராசி, தேதி வந்து மார்கழி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
இல்ல இல்ல, பிறந்த தேதி சொல்லுங்க சார். சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
தமிழ் தேதி தான் தெரியும்.
சரி சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
முந்நூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ணாங்க.
ம்,
இப்போ ஒர்க்கே, பில்டிங் ஒர்க்கே இல்லை.
சரி
நான் அதுதான் ஐயாட்ட ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டேன். ஐயாட்ட இன்னைக்கு தான் லைனே கிடச்சிருக்கு.
சரி, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேங்க, இன்னைக்கு தான் லைன் கிடச்சிருக்கு.
முரு மகிழ்ச்சியா நேரவே வந்துடலாமே. நேரம் வந்து லைன் கிடைக்கலைன்னா ஒரு சிலருக்கு வெளியூர் அன்பர்கள் வர இயலாதவர்கள் இதை பயன்படுத்திக்கலாம்.
ஆ
நம்ம சென்னையை ஒட்டி இருக்கோம் வச்சுக்கிடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரம் வந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, எனக்கு மகிழ்ச்சி. அந்த விஷயத்தை சொல்லும்போது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும்.
சந்தோஷம், கண்டிப்பாக வரேங்கய்யா.
அன்பர்கள் பல பேர் கேட்குறாங்க, நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறோம், உடனே எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, இன்னைக்கே நாங்கள் பேசணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து பல நேரங்களில் உங்களுக்கு முன்கூட்டியே பலர் பதிவு செய்து வச்சிருப்பாங்க. எங்களுக்கு வந்து சில நேரங்களில் ஒரு மாதம் வரை ஆகிறது. நான் முடிந்தவரை ஒரு வாரத்துக்குள்ள அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய அலுவலகத்தில் சொல்லி வச்சிருக்கிறேன். ரொம்ப அவசரம்னு சொன்னாங்கன்னா இரண்டு நாட்களுக்குள்ளேயே கொடுக்க முயற்சி பண்ணுங்கன்னு. சில நேரங்களில் ஒரு மாதம் வரை ஆகிறது. அன்பு நேயர்கள் பொறுத்துருங்க. ரொம்ப நிறைய திரும்ப திரும்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, உடனே வேணும் அப்பாயின்மெண்ட்னு கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க எங்களுடைய அலுவலகத்தில். அதனால் நீங்கள் ஒரு மாதம் வரை சில நேரம் காத்திருக்கணும். அப்படி காத்திருந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ முருகனுடைய கேள்விக்கு நம்மளுடைய பதில் சொல்லணும். சார், நீ உங்களுடைய இந்த அமைப்பில் என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்க பாருங்க. செவ்வாய் பகவான் நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்தில் பண்ணி அப்ப மறைந்திருக்கிறார். அந்த செவ்வாயுடைய மறைவு தான் இந்த பிரசன்னப்படி செவ்வாயுடைய மறைவு தான் உங்களுக்கு உங்க தொழில சில பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறது. இதற்கு என்ன செய்யணும்னா முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்க வந்து மேற்கொள்ளணும். எப்போ? ஒவ்வொரு விசாக நட்சத்திரம் வருகிற போதும், ஒவ்வொரு மாதமும் விசாக நட்சத்திரம் வருகிற போது அன்றைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டு வாருங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு மாற்றம் வரும். இரண்டாவது முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்ல நினைக்கிறேன். உங்களிடம் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மன திருப்தியாக இல்லை அப்படின்னு உங்களுடைய இந்த பிரசன்னம் எனக்கு காட்டுது. பணியாளர்கள் மன திருப்தியாக இல்லை. ஸோ அவங்கள்ட்ட ஒரு சம்பள விஷயத்திலேயோ இல்லை அவருடைய வாழ்க்கை விஷயத்திலேயோ உங்களுடைய ஈடுபாட்டை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் தேவையானதை செய்து கொடுங்கள். பணியாளர்கள் பெருகுவார்கள். வாழ்த்துக்கள்.
சார், எல்லாருக்கும் பிடித்த முருகருடைய வேல் வழிபாடு சார். வேல் வழிபாடினுடைய சிறப்புகள், அதே மாதிரி வேலை வந்து எங்க வைத்து வழிபட்டால் சிறப்பு, எந்த அளவுல வந்து வைக்கலாம் சார்?
வேல்வேல் வெற்றிவேல். முருகப்பெருமானுடைய அற்புதமான பரிகாரங்களை பற்றி சொல்லுங்கன்னா வேல் வழிபாடு அற்புதமான பரிகாரம். நம்மளுடைய நிகழ்ச்சியில வேல்மாறல் பற்றி நம்ம ஒரு காலத்துல நம்ம நிகழ்ச்சியில பேசியிருக்கோம்.
ம்
பேசிய பிறகு தமிழ்நாட்டில் எங்க பார்த்தீங்கன்னாலும் மக்கள் வேல்மாறல் ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நேரில் சந்திக்கக்கூடிய பலர் சில ஆண்டுகளாகவே சொல்றாங்க, நீங்க நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் வேல்மாறலை, எங்கள் குடும்பத்தில் வித்தியாசம் தெரியுதுங்கிறாங்க, நல்ல மாற்றங்கள் வருதுங்க, பிரச்சனைகள் எல்லாம் குறையுதுங்கிறாங்க. வேல் வழிபாடு வீட்டில் வச்சு செய்யலாம். நம்ம வீட்டில் வேல் வச்சிருக்கோம்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு வேல்மாறல் படிப்பது நல்ல பலனை தரும். சில பேர் வந்து வேல் எந்த அளவுக்கு இருக்கணும், அந்த வேலுடைய அளவு அப்படின்னு கேட்டால் எல்லாமே இந்த ஒரு ஜான் அளவு தான், அந்த கணக்கு தான் இருக்கணும். அதற்கு மேலே செய்யக்கூடியவர்கள் அந்த மந்திர சக்தி ஏற்றக்கூடிய பவர் நம்மள்ட்ட இருக்கணும். அதாவது ஒரு ஜான் அளவிற்கு வைத்துக் கொள்வது என்பது மிகச்சிறந்த பலன் தரும். இப்போ இந்த வேல் வழிபாடு செய்கிற போது இந்த வீட்டில் சில வீடுகளில் வாஸ்து கோளாறு இருக்குங்கிறாங்க.
ம்
அந்த வாஸ்து கோளாறு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வேல் வழிபாடு பலன் தருமானா மிக மிக அற்புதமான பலன் தரும். உங்க வீட்டில் நீங்கள் ஒன்று கிழக்கு திசை பார்த்தோ அல்லது வடகிழக்கு அறையிலேயோ வேலை கொண்டு போய் வச்சிடணும். கிழக்கு திசை பார்த்து வைக்கலாம், இல்லை வடகிழக்கு அறையில் வைக்கலாம். அப்படி வைக்கிற போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் எல்லாம் விலகுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். வீட்டில் ஆண் மக்களுக்கு பெரிய பிரச்சனை இருந்தாலும் குழந்தைகளுக்கு பிரச்சனை இருந்தாலும் வடகிழக்கு அறையில வேலை வைத்து வழிபாடு செய்கிற போது அந்த பிரச்சனைகள் முழுமையாக நிவர்த்தியாகிறது. ஆகவே வேல் வழிபாடு செய்யலாம். உடம்புல அடிபட்டிருக்கு, உடம்புல காயம் வந்திருக்கு அப்படின்னா வேல் வழிபாடு செய்தீங்கன்னா அந்த வேல் வழிபாடு உங்களுடைய உடம்புல உள்ள பிரச்சனைகளை நீக்கும். செய்து பாருங்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
மாரிகிருஷ்ணன்.
ம்,
விருதுநகர் மாவட்டம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காண்டி தான்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஜீரோ எட்டு
எட்டாம் தேதி, மாதம், ம்
பதினோராவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூத்தி ஏழு.
ஆமாம் மேடம்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
மதியம் ரெண்டு இருபத்தி ஒன்று.
ரெண்டு இருபத்தொன்னு பிஎம். சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
கும்பராசி.
ம்
அவிட்ட நட்சத்திரம்.
ம்
மீன லக்னம்.
மீன லக்னம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஆமாம். எனக்கு வேலை, கல்யாணம் எப்போ மேடம்?
திருமணத்திற்காகவும் வேலைக்காகவும் கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆமாம்
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்க ஜாதகத்துல வந்து நீங்க கும்ப லக்னத்துல பிறந்திருக்கீங்க பாத்தீங்களா? உங்க ஜாதக
கும்பராசி. கும்பராசி.
கும்ப உங்க லக்னம் மீன லக்னம்னு சொல்றீங்களா?
கும்பராசி, மீன லக்னம்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனா நீங்க மதியம் ரெண்டு இருபத்தொன்னு தானே சொன்னீங்க.
ஆமாய்யா, ஆமாம்.
மதியம் ரெண்டு இருபத்தொன்னுக்கு கும்ப லக்னம் தான் நடந்துகிட்டு இருக்கு, மீன லக்னம் வரல இந்த ஜாதகப்படி. அதான் தான் சொல்றேன் கும்ப லக்னம்.
சரி.
அதே மாதிரி கும்ப ராசி, அதுல சந்தேகம் இல்லை. கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இதுல என்ன கணக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் ஜாதகத்தில் இருக்கு. இந்த ராகு கேதுக்கள் ஆதிக்கம் இருக்கிற போது நீங்க பிறந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலத்தில் வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். சொந்த ஊரில் இருக்கிறத விட வெளி மாநிலத்தில் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்ல முறையில் வேலை கூடி வரும். இரண்டாவது விஷயம் கேட்டீங்கன்னா, வேலை கிடைப்பதிலையும் பார்த்தீங்கன்னா சிறு சில தடைகள் இருக்கும். கிடைக்கிற வேலையை முதல்ல பயன்படுத்திக்கோங்க, அடுத்தடுத்து அது முன்னேற்றம் கொடுக்கும். அடுத்தது திருமண விஷயம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுல திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு உங்க ஜாதகத்தில் இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், அகைன் தீபாவளி வர இருக்கு இல்லையா? அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவாங்க. செல்வ செழிப்புக்கு உகந்த நாளாகவும் அந்த நாள் இருக்கு. அன்னைக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை நம்ம எப்படி வைக்கணும்?
அருமையான கேள்வி. இந்த தீபாவளி திருநாளை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக்கணுமா? அது எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறத பொறுத்து தான் வெற்றி. லக்ஷ்மி குபேர பூஜைன்னு சொல்றீங்க பாருங்க, மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க இருக்காங்க, மறுநாளைக்கு அம்மா மறுநாளைக்கு அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க.
ம் அமாவாசை.
இந்த சனிக்கிழமை வந்து மாதப்பிறப்பு வந்துடும்.
மாதப்பிறப்பு தர்ப்பணம் கொடுக்குறவங்க இருப்பாங்க. இப்படி தர்ப்பணம் கொடுக்குறவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, எனக்கு தீபாவளி அன்னைக்கு நாங்கள் எப்படி லட்சுமி குபேர பூஜையை செய்யலாமா அப்படின்னா, மாலை நேரத்தில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜை செய்யலாம். மிகச்சிறப்பான வரம் தரக்கூடிய பூஜை லட்சுமி குபேர பூஜை. தீபாவளி அன்றைக்கு மாலை நேரத்தில் நீங்க இனிப்புகள் படைத்து மகாலட்சுமியுடைய மந்திரங்களை சொல்லி அஷ்டோத்திரம் சொல்லி பண்ணணும். ஓம் பிரக்ருத்யை நமகா, ஓம் விக்ருத்யை நமகான்னு ஒரு அஷ்டோத்திரம் வந்து சொல்லி பண்ணுங்க, நல்ல பலன் தரும், அற்புதமான பலன்கள் வரும். வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக தீபாவளி பண்டிகையினுடைய ரகசியம் சொல்லியிருந்தீங்க இன்னைக்கு. அதோடு சேர்த்து முத்தான மூன்று பரிகாரங்கள் சொன்னீங்க. தீபாவளி பண்டிகையினுடைய செல்வ செழிப்பை தரும் லட்சுமி குபேர பூஜை எப்படி பண்ணணும்னு சொன்னீங்க. நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரம் சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு, கட்டணம் செலுத்தி ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.